அடுத்ததாக தலைமுறையாற்ற வருகை தந்திருக்கிற கே வி ஜெயஸ்ரீ அவர்கள் மலையாள இலக்கியத்திற்கும் தமிழ் வாசகர்களுக்கும் இடையில் வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கக்கூடியவர். நான் கிட்டத்தட்ட அவர் மொழிபெயர்க்கக்கூடிய எல்லா புத்தகங்களுக்காகவும் காத்திருக்கிற ஒரு வாசகன். அவருடைய நிலம்பூத்து மலர்ந்த நாள் அப்படின்றது இப்போ வம்சி வந்து ஓநாய்குல சின்னம் படிச்சுட்டு சீமோகன் வீட்டுக்கு நடந்து போனதை நினைக்கும் பொழுது ஒரு சின்னனா ஒரு மித்து இருந்துச்சு முன்னாடி. அந்த புத்தகம் வந்த புதுசில் சினிமாக்காரன் எல்லாருமே அந்த புத்தகத்தை கையில் வச்சுட்டே இருந்தான். ஒரு கட்டத்தில் அந்த புத்தகம் ஜியோராங் எழுதின புத்தகம் இல்லை, சி மோகனன் ஒருத்தர் எழுதிய புத்தகம் அப்படின்னு நம்புகிற அளவுக்கு அந்த மொழிபெயர்ப்பு இருந்துச்சு. அதை நம்ம வந்து நினைவு கூறணும்னு விரும்புகிறேன் நான். இல்லை சினிமாவில் இருக்கக்கூடிய எல்லா உதவி இயக்குநர்களும் படிச்சிடணும் அப்படின்ற ஒரு பெரிய நிர்பந்தம் உருவாயிடுச்சு ஒரு காலகட்டத்தில். அது மொழிபெயர்த்து வெளிவந்த பதிப்பகத்தின் வாயிலாகவும் அப்படின்னு கிடச்சி. அதுபோல் நிலம்பூத்து மலர்ந்தனால வந்து கையில் வச்சிருக்காட்டி வாசகத்தகமை இல்லாமல் போயிடும் அப்படின்ற அளவுக்கு இருந்த ஒரு புத்தகம். அவரை தலைமையுரையாற்ற அழைக்கிறேன்.
ஒரு மணியோட முடிகிறதுன்னா ஒரு மணி கரெக்டாக இருக்குது. நானும் அதிகமாக பேசலை. ஆனால் ரெண்டு மூணு விஷயம் மொழிபெயர்ப்பை பற்றி பேசணும்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு நிர்பந்தத்தில் நான் ஒரு மொழிபெயர்ப்பாளர் ஆனவள். பள்ளி காலேஜில் அப்படி ஒரு நிர்பந்தம் ஏற்பட்ட போது ப்ரொஃபஸர் எழுத சொல்லி எழுதும்போது என்னால் எழுத முடியாது. எனக்கு சொன்னார் பார்த்தீங்களா, நான் வந்து எஸ்ரா சொல்கிற மாதிரி செயின்ட் அண்ட் ஃபூலாக தான் இந்த லைஃப் ஃபுல்லாக இருப்பேன்னு ஒரு உறுதியோடு இருக்கிறேன். ஒரு மொழிபெயர்ப்பாளராக மட்டுமே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது ஏன் தெரியல, அப்படி தான் மனசுக்குள்ளே வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு அதுக்கு வந்து சில மானசீக குருக்கள் இருந்தாங்க. என்னுடைய ஒரு கவிதை கதையை, கன்னியாகுமரின்ற கதை இவரோடது பால் சக்கரையோடது டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அதை வந்து படிச்சுட்டு நான் வந்து கேரளாவில் இருந்தேன் அப்போ படிச்சுட்டு சுந்தரராமசாமி வந்து ரொம்ப பாராட்டினாருன்னு எனக்கு தகவல் கொடுத்தாங்க. அதை சந்தோஷத்தை நாங்கள் பால் பாயசம் வச்சு கொண்டாடுறோம்லாம் சொல்லும்போது எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம் இருந்தது, அவர் பாராட்டிட்டார் அப்படின்றது. அதுக்கப்புறம் புத்தகமெல்லாம் வாங்கி கொடுத்த பிரபஞ்சன், எனக்கு சந்தேகம் வரும்போதெல்லாம் எனக்கு முன்னாடி அப்போ மொழிபெயர்ப்பு செய்ய ஆரம்பித்த தோழர் உதயசங்கர், அப்புறம் நிர்மால்யா. ஏன் எப்படி நிர்மால்யன்னா, ஒரு பன்னெண்டு வருஷம் முன்னாடி அல்ஃபோன்ஸ் அம்மாவின் மரணமும் இறுதிச் சடங்கும்னு ஒரு கதையை நான் வந்து மொழிபெயர்த்து அது உயிர்மையில் வந்துருச்சு. அதை படிச்சுட்டு ஒரு ஃபோன் வருது. ஷைலஜா பை உங்கள் நம்பர் கொடுக்குறாங்க. ஷைலஜா கிட்ட கேட்டு அவர் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுறாரு. அல்ஃபோன்ஸ் அம்மாவின் சடலம் அந்த கிடந் கிடத்தப்பட்டிருக்கிறது. அதுலேருந்து அவள் வந்து ஒரு அப்பூப்பன் தாடியாக எழுந்து வெளியே வந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு அவளே எழுந்து வந்து அவளுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்குற ஒரு கதை அது. அப்பூப்பன் தாடியாக வந்தாள்ன்ற அந்த வார்த்தை வந்து நான் வந்து வண்ணத்து பூச்சின்னு மாற்றியிருந்தேன்.
அது எப்படி அப்புப்பன் தாடின்னு தானே எழுதணும்னு நிர்மால்யா கேட்டார். அன்னைக்கு தான் எனக்கு அந்த பேரும் அவரையுமே எனக்கு தெரியும். ஆனால் நான் நேற்று கூட அந்த புக் எடுத்து பார்த்தேன், அது வண்ணத்து வண்ணத்து பூச்சின்னு தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு கதை எழுதும்போதும் அல்லது நாவல்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போதும் இப்படி யாரும் சொல்லக்கூடாது, தப்புன்னு இந்த இடத்துல தப்பாக ஆகிடும், தப்பாக எழுதியிருக்கீங்க, டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கீங்கன்னு யாரும் சொல்லக்கூடாதுன்றது அந்த இந்த வார்த்தை எனக்கு மனசுக்குள்ள வரும். இவரோட பேர் எனக்கு ஞாபகம் வரும். நம்ம கரெக்டாக பண்ணணும், யாரும் ஒரு சின்ன இது எரர் கூட நம்மகிட்ட நம்மளுடைய மொழிபெயர்ப்பில் சொல்லக்கூடாது. அப்படி ஒரு அவரை நான் அப்படி தான் பார்க்குறேன். முன்னாடி நடந்து போய் சரியாக எழுதியிருக்கியம்மா, சரியாக பண்ணியிருக்கியம்மா அப்படின்னு கேட்குற ஒரு நண்பராக தான், ஒரு குருவாக தான் நான் பார்க்குறேன். அப்படி மட்டும் இல்லாமல் ஃபோனில் நிறைய பேசிக்குவோம். ஆனால் நேரில் பார்க்குறது இன்றைக்கி தான். அவருடைய இந்த விழாவிற்கு என்னையும் அழைத்தமைக்கு நன்றி கூறுகிறேன். அடுத்ததாக மொழிபெயர்ப்பு அப்படின்ற போது தேர்ந்தெடுக்கிறது வாசிப்பு தான் அந்த புத்தகத்தை தேர்ந்தெடுத்து கொடுக்குது என்கிட்ட. என்ன, நான் ஹிமாலயம்னு ஒரு புக்கு ப மொழிபெயர்ப்பு செஞ்சுருந்தேன். அதனுடைய ஆத்தர் வந்து ஷவுகத் வந்து எப்போவுமே சொல்லுவார். அதை தான் நான் நினச்சிட்ருக்கேன். நம்ம நிறைய படிக்கிறோம். அப்படி நிறைய படிக்கும்போது அந்த எழுதுகிற ஒரு தூண்டுதல் நமக்கு வருது. அந்த தூண்டுதல் தான் புத் எழுத்தா வந்து இந்த சமூகத்துக்கு நம்ம கொடுக்குறோம். அப்படி தான் நான் நினச்சிட்ருக்கேன். இப்படி சமூகத்துக்கு கொடுக்கும்போது நான் மொழிபெயர்ப்புன்னு எடுக்கும்போது எது வரணுன்றதை நான் நான் டிசைட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ ஒரு ஒன்றை தேடிக்கிட்டே போகும்போது ஒரு புக்கு என்கிட்ட வந்து சேருது. வாசிக்கிற வாசிக்க அல்லது நண்பர்கள் சொல்லும்போது அது இது பண்ணணும்னு தோணுது. சமீபமாக அப்படி ஒரு புக்கு பண்ணிகிட்ருக்கிறேன். அது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சாகித்ய அகாடமியில் ஒரு செமினார் கொடுத்துருந்தாங்க. அந்த செமினார் அட்டன் பண்ண ச பாவனன் தோழரும் நானுமே அட்டன் பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு மொழி, நான் வந்து மலையாள பெண் எழுத்தாளர்களை பற்றி என்ன ஒரு நூற்றி ஐம்பது வருட பெண் எழுத்தாளர்களை தேடி கண்டுபிடிச்சு அவங்கள பற்றின டீட்டெயில், அது ஒரு செமினார். அது ஆன்லைனில் தான் பண்ணாங்க. ஏன்னா கொரோனா காலமாக இருந்ததுனால பாவணன் சார் வந்து கன்னடத்தில் பண்ணாங்க. அதை படித்து வச்சுட்டு இருக்கும்போது எனக்கு இப்போ அப்படியே மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குது, இந்த பெண் எழுத்துக்களை ஒரு தொகுப்பாக கொண்டு வரலாமேன்னு தோணுது. இப்போ அப்படி தான் அப்போ வந்து நம்மளை எழுத வைக்கிதுன்னு நினைக்கிறேன். இப்போ தமிழுக்கு வரணும்னா அது தமிழ் அதே போல் ஒரு கதையோ கவிதையோ இல்லாமல் இருக்கிறது தான் கொண்டு வரணும்னு தோணுது. அப்படி தான் நான் முடிவு பண்ணுவேன், மொழிபெயர்ப்பேன். அதில் எல்லா ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்கள்தான் பார்த்துட்டு வரும்போது எனக்கு இன் இந்த பத்து இருபது நாளாக என்னை அப்படியே ஒரு ஒரு ஸ்ட்ரகிள்ல அல்லது ராவும் பகலும் அதை அதை பற்றியே நினச்சிட்டு இருக்கிற ஒரு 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 குறை ஒரு பெயர் வந்து அஷிதா. அஷிதாவை மொழிபெயர்த்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் ஷிஹாபுதீன் பொய்த்தங்கடவு அவர் அவர் இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. அந்த இன்டர்வியூ அது ஞானாயிருந்தும் அப்படின்றது அந்த இன்டர்வியூ புத்தகத்தோட தலைப்பு. அஷிதா வந்து சில பேரை மட்டும் நம்ம இந்த இந்த இடத்துல இந்த கமலாதாஸோட காற்று சுற்றிக்கிட்டு இருக்கிறதா தான் நான் நினச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா கமலாதாஸை விட்டுட்டு நம்மளால் பேசவே முடியாது இந்த இடத்துல. ஒரு மலையாள இலக்கியம்னு பேசும்போது அப்போ அவங்களுக்காக அது பண்ணும்போது நிறைய தோழிகள் எனக்கு பேசினாங்க. எழுத்தாளர் அங்கேருந்து எல்லாருமே பேசினாங்க. எஸ்பெஷலி ரெண்டு மூணு பெண் எழுத்தாளர்கள் பேசும்போது பெண் இலக்கியத்தை நம்ம வந்து கமலாதாஸுக்கு முன் கமலாதாஸுக்கு பின்னு தான் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்பவும் சொன்னாங்க சில பேர், நாங்கள்லாம் என்டே கதை படிக்கும்போது வீட்டில் இருக்கவங்களாம் திட்டுவாங்க அப்படின்னு. அப்போது அஷிதாவுக்கு ஏற்பட்ட இடையூறு என்னென்னா, அவங்க பத்தொம்பது வயசில் அவங்க வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜுக்கு போகலான்னு மெடிக்கல் படிக்கிறதுக்காக மெடிசன் படிக்க ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆறே மாதத்தில் ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் the second சாயந்தரம் உட்காந்து சூரியனை பார்த்துட்டு காஃபி குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு மெடிசன் வேண்டான்னு தோணுது. அப்போ ஏன்னா மண்டைக்குள்ளே எழுத்து உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு அவளுக்கு. அப்போ அந்த எழுதணும் எழுதணும்னு அந்த ஃபீல் வரும்போது அவங்களுக்கு மெடிசன் படித்தா அதுக்கு வராதுன்னு சொல்லிட்டு படிக்க மாட்டேன்னு சொன்ன நாளில் அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சுன்னு நினச்சி பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் விடுறாங்க. நிஜமாவே அப்படி தான் நடந்தது அவளுக்கு. அந்த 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 பெண் வந்து பல மூணு நாலு வருஷம் வீட்லேயே இருந்திருக்கா. அப்போ அவளை வீட்டில் பூட்டி வைப்பாங்க, எழுதுறதுக்கு பேப்பர் கொடுக்க மாட்டாங்க எதுவும். அவங்க அவள் எழுதுறா, என்னை வந்து படி கவிதை எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே பூட்டி வச்சாங்க. என் நகங்களால் அந்த அறை முழுவதும் கவிதைகளாய் குவித்தேன்னு எழுதுறாங்க. அப்புறம் கமலாதாஸை நான் தான் படிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவெல்லாம் மறைஞ்சு உட்காந்து பிள்ளைங்களுக்கு தெரியாமல் உட்காந்து படிப்பாங்க. இது அந்த அந்த நாட்களில் அந்த வீடுகள் முழுவதும் நடந்த விஷயமா தான் இருக்குது. அடுத் அப்புறம் பார்த்தீங்கன்னா அவளோட அவளை ஆக்கிரமித்த ஒரு பெண்ணா, மனசால அவ்வளவு நெருக்கமாக ஃபீல் பண்ண பொண்ணா கமலாதாஸ் தான். கமலா ஃபோன் பண்ணுவாங்களாம். ரெண்டு பேரும் திருவனந்தபுரத்துலேயே இருக்கிற ஒரு சூழல் வருது. ஃபோன் பண்ணுவாங்களாம், இன்னைக்கு நீ வரியா அப்படின்னு கேட்பாங்களாம். வீட்டுக்கு நடந்து போகிற தூரத்தில் இருந்தாலும் மாதவி குட்டி வந்து ஒரு காரில் கிளம்பி அப்படியே ஒரு தேவதை மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து உட்காருவாங்க. நீ இன்னைக்கு குழந்தைய கொண்டு போய் ஸ்கூலுக்கு விட்டல, அதை நான் ரோட்டில் ஓரத்தில் நின்று பார்த்தேன், எனக்கு உன்னை வந்து பார்க்கணும் போல் ஆசையாக இருக்கு. இப்படி அந்த அந்த உறவு அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் எழுத முடியாமல் இந்த இந்த பெண் இந்த அஷிதாவை அவ்வளவு கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. அப் அதை அதை படிக்கும்போதெல்லாம் எனக்கு இப்போ டைமெல்லாம் இல்லை தான் நிஜம்தான். ஆனாலும் நாங்களாம் எழுதுறதுக்கு வந்து காலையிலையும் சாயந்தரமும் வேலை நடுவில் இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கும்போது எழுதணும் தோணும். ஆனால் எழுதுகிற நேரம் கிடைக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டா அது கிடைக்காது. ஆனால் மனசு ஃபுல்லாக இந்த எழுத்தில் தான் இருக்கும். எப்போ வீட்டுக்கு போவோம், எப்படா வீட்டுக்கு போவோம் எழுதணும். அந்த என்னுடைய இந்த இதுக்கு முன்னாடி ரெண்டு பெரிய நாவல்கள் வந்திருக்கு. நிலம் பூத்து மலர்ந்த நாளுக்கு பிறகு அது ரெண்டுமே என்னுடைய உழைப்பை மிகவும் கோரிய அதிகமாக எடுத்துக்கொண்ட நாட்கள். உஷ்ணராசின்ற அந்த நாவல் எழுநூறு பக்கம். அதுக்கு வந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு அது எழுதுறதுக்கு. அது இந்த மாதிரி காலையிலையும் சாயந்தரம் மட்டும்தான், ஸ்கூல் லீவ் நாட்களில். அதுலலாம் அதெல்லாம் தான் ரொம்ப ஸ்ட்ரகிள். லாங்குவேஜ் ஒரு ஸ்ட்ரகிள்னால் நூறு வருடத்துக்கு முன்னாடியே டவுன் ரோடன் பீப்புளோட லைஃப் அது. அந்த லைஃபுக்குள்ளே போகும்போது அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அப்புறம் விவசாயம், அந்த காலத்தில் விளைஞ்ச செடிகள், பூக்கள், அதெல்லாம் நம்ம திருவண்ணாமலையில் உட்காந்துட்டு என்னால் பார்க்க முடியாது. அப்போ என்னன்னு கேட்கணும். அது வந்து ரைட்டர்கிட்டயே டைரெக்டாக கேட்க முடியாது உடனே. அவர்கிட்ட தினமும் தொந்தரவு பண்ண முடியாது. ஆனால் நான் மனோஜ் குரூரை தினமும் தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்தேன். டெய்லி அவர்கிட்ட பேசுவேன். அந்த சங்க இலக்கியமாக இருக்கும்போது அது நமக்கு தமிழ் தான் அப்படின்ற மாதிரி இருந்தா. உஷ்ணராசி ஆகட்டும், அதுக்கு பிறகு முரினாவுன்னு ஒரு நாவல் பண்ணேன். அந்த அது முரினாவை இப்போ மண்குதிரை சொன்ன மாதிரி முரினாவை வந்து எட்டாம் நூற்றாண்டு தமிழ் தமிழ் மொழி அவர் எழுதியிருக்காரு. சங்கம் literature முடிஞ்ச உடனே எட்டாம் நூற்றாண்டு தமிழில் எட்டுலேருந்து பதினாலு நூற்றாண்டுக்கான தமிழை வந்து படிக்க முடியலன்றாங்க. இப்போ படிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, இன்னொரு தடவை படித்து பாருங்க. சுந்தரராமசாமி சொல்லுவார் இல்லைங்களா, ஒரு கதை இப்படி புரியவில்லை என்றால் இன்னொரு முறை படியுங்கள், இன்னொரு முறை படி புரியவில்லை என்றால் இன்னொரு முறை படியுங்கள். ஒரு கணக்கை மட்டும் திரும்ப திரும்ப போட்டு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா புரியும் வரைக்கும். அப்போ இதையும் அதே போல் படிங்க. அப்படி படித்து புரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா அந்த லாங்குவேஜில் தான் எழுதணும்னு சொல்லிட்டார் அவர். மனோஜ்கிட்ட முதல்ல நான் ட்ரா மொத்தமே அதுக்கு அதனாலேயும் இந்த கவிதை, இந்த க முரினாவு தொகுப்பு ஒரு எழுநூறு பக்க தொகுப்பு கிட்டத்தட்ட ரெண்டரை வருடம் எனக்கு எடுத்துக்கொண்டது. நான் முதல்ல கட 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 கடன்னு தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு வந்துட்டேன் ஒரு வேகத்தில். ஆனால் பார்த்தா ஒரு லாங்குவேஜ் ஒரு ஏ ஒரு காலகட்டத்தில் அது அந்த லாங்குவேஜ் மாறுறது தெரியுது. அது தமிழும் மலையாளமும் கலந்த ப பண்படாத அந்த மொழி, அந்த தமிழாக பியூர் தமிழாகவும் ஆகலை, பியூர் மலையாளமும் ஆகாத ஒரு மொழி. அவங்க தமிழும் பேசுகிறாங்க, ஒரே வரியில் தமிழும் பேசுகிறாங்க, அது வந்து மலையாளமாகவும் இருக்குது. அப்போ அதை வந் மறுபடியும் உட்காந்து ஃபுல்லாக உட்காந்து அதை அப்போ அப்போ நிர்மால்யா தான் எனக்கு மறுபடியும் ஞாபகம் வர்றார். அவர்கிட்ட இருந்து அந்த மாதிரி ஒரு சொல் வந்துடக்கூடாது, நல்லா பண்ணியிருக்கம்மா, நல்லா வந்திருக்கம்மான்னு சொல்லணுன்றது அதுதான். அப்போது அப்படியான வாசகர்கள் தான் நகர்த்துறாங்க. வாச இப்போ இவர் கொரோனா காலம் முழுவதும் ஒரே ஃபோன் காலாக வந்துச்சு. அப்போ அதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் இந்த சாகித்ய அகாடமி அவார்டு வேறு வந்துச்சு. எல்லோரும் எடுத்து வச்சு தில்லம் பூத்து மலர்ந்த நாள் படிக்கும்போது ஒரு தாத்தா ஒருத்தர் எண்பத்தெட்டு வயசு இருக்கும் அவருக்கு, அவர் அவர் ஃபோன் பண்ணுறாரு எனக்கு, அம்மா பால் சர்க்கரையாவது வாங்கி படிச்சிட்டம்மா, ரத்தமும் சதையுமாக நீ கொண்டு வந்து கொடுத்துருக்குறம்மா அப்படிம்பார். அது வந்து அவ்வளோ நமக்கு உடம்புக்குள்ள அவ்வளோ ரத்தத்தை ஏற்றி கொடுக்கும். அடுத்த ஒர்க்கை அவ்வளோ நல்லா பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் தான் அது. அப்படி தான் தொடர்ந்து இப்படி பண்ணிகிட்டே இருந் இருந்துக்கிட்டு இருக்கோம். இப்படியான தொடர்ந்து என்னெல்லாம் நம்மளால் கொடுக்க முடியும், அடுத்தடுத்த புக்குனோட தேடலோடு தான் நாங்கள் நாங்கள் இருக்கிறோம். மலையாளம் தமிழுக்கு வந்து கொண்டு இருக்கின்றன நிறையவே. மண்குதிரை இன்னும் கொஞ்சம் அப்டேட் ஆகலைன்னு நினைக்கிறேன், நிறைய வந்துட்டுருக்கு. ஆனால் தமிழ்லேருந்து போகுதான்றது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தமிழ்லேருந்து போகிறதுக்கு நம்ம பண்ணணும், அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ் எழுத்து என்னன்னு மலையாளத்தில் தெரியாது, மலையாள வாசகர்களுக்கு தெரியாது அல்லையே ராமன் சார்? தமிழ்லேருந்து இன்னும் கூடுதல் இങ്ങോട്ട് വരാനുണ്ട് അല്ലേ? അങ്ങോട്ട് മലയാളത്തിലേക്ക് വളരെ കുറവാണ്. அப்போ அதை நாம் வந்து செய்யணும் அப்படின்றது. ஆனால் இங்கே சொல்கிறது சரியான்னு எனக்கு தெரியல, அது சொல்ல வேண்டியது அங்கே. வாய்ப்புக்கு நன்றி.
தலைமுறையாற்றிய மொழிபெயர்ப்பாளர் கே விஜயஸ்ரீ அவர்களுக்கு நன்றி. இத்துடன் இந்த அமர்வு நிறைவு பெறுகிறது.